ஃப்ரெண்ட்ஸ், BPCL நிறுவனத்தில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 30,000த்துலேருந்து 1,20,000 உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கெலாம் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பர்மனன்ட் government job தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 27 ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Bharat Petroleum Corporation Limited BPCL பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். லாஸ்ட் டேட் வந்து 27 ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். என்னென்ன கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்குன்னா, ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் லெவல்லையும் அசோசியேட் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் செக்ரட்டரி லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்ல வந்து பாருங்கள் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கேட்டகரிக்கு வந்து 32 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷனாக நீங்கள் டிப்ளமோல வந்து பாருங்கள் மெக்கானிக்கலோ, எலக்ட்ரிக்கலோ, இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ, எலக்ட்ரானிக்ஸோ, சிவிலோ, கெமிக்கலோ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து அசோசியேட் இன்ஜினியருக்கு எக்ஸிக்யூட்டிவ்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இதுக்கும் நீங்கள் பிஇ பிடெக் பிஎஸ்சியில் வந்து பாருங்கள் mechanical, electrical, instrumentation, electronics, civil, chemical இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் வந்து பாருங்கள் அக்கௌண்ட்ஸ் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணீங்கன்னா 35 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மினிமம் ஏஜ் வந்து 30 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து இன்டர் சிஏ இல்லைனா இன்டர் சிஎம்ஏ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அசோசியேட் எக்ஸிக்யூட்டிவ்லேயே குவாலிட்டி அசூரன்ஸ்க்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா organic, physical, inorganic, analytical chemistry இந்த மாதிரி அந்த ஸ்பெஷலைசேஷன் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து செக்ரட்டரி கேட்டகரிக்கெலாம் 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் 10th முடிச்சு 12th முடிச்சு பேச்சுலர் டிகிரி வந்து பாருங்கள் 3 இயர் கோர்ஸாக நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இதுக்கான குவாலிஃபிகேஷன். இதுலேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், மினிமம் 60% ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடியாக இருந்தால் 55% நீங்கள் மார்க் எடுத்திருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் ஈக்குவல் டிகிரியுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் மெக்கானிக்கல்னால் அந்த மெக்கானிக்கல் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கல்னா எலக்ட்ரிக்கல், அதுலேயே வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். இன்ஸ்ட்ருமெண்டேஷன்னா இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் வந்து அதுக்கு ஈக்குவலான டிகிரி இருக்குது. So instrumentation and control, instrumentation, அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அந்த ஏஜ் லிமிட் நான் சொன்ன பார்த்தல, அது இல்லாமல் எஸ்சி எஸ்டி ஓபிசி பிடபிள்யூடி உங்களுக்குலாம் அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அது வந்து as per the government norms படி உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷனோட ப்ராசஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஸ்டெப் 1ல் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், ஸ்டெப் 2ல் வந்து பாருங்கள் உங்களோட டாக்குமெண்ட்ஸில் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எந்த ஃபைல் சைஸில் இருக்கணும், அதே மாதிரி வந்து அது ஃபைல் ஃபார்மேட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் வந்து கரெக்டாக அதில் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து கரெக்டாக ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் வந்து ஃபைனலாக வந்து நீங்கள் ஸ்டெப் 3ல் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து இங்கே ஒன் பை ஒன்னாக இங்கே வந்து இருக்குது. ஸ்டெப் வந்து பாருங்கள், இங்கே ஸ்டெப் 4ல் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுவீங்க. அது வந்து எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு 1150 ரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் இருக்கும். அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மூலியே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். செலெக்ஷன் மெத்தடாலஜியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு மல்டி ஸ்டேஜ் செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இப்போ அப்ளிகேஷன் வந்து ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு ரிட்டன் எல்லாம் சிபிடி எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி கேஸ் பேஸ்டு டிஸ்கஷன் இருக்கும். அதுக்கப்புறம் குரூப் டாஸ்க்கு, பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கான செலெக்ஷன் மெத்தடு. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். சேலரி வந்து பாருங்கள், ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவாக இருந்தால் 30,000லேருந்து 1,20,000 இருக்கும். அதே அசோசியேட் எக்ஸிக்யூட்டிவாக இருந்தால் 40,000லேருந்து 1,40,000 இருக்கும். இதில் வந்து இந்த பேசிக் பே தான் இந்த 30,000 40,000லாம். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் இருக்கும். அது என்னென்ன அலவன்ஸ் வருங்கிறது கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி 50,000க்கு மேலே தான் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், இனிஷியலாக உங்களுக்கு 1 இயர் வந்து ப்ரொபேஷன் பீரியடுமே இருக்குது. அது வந்து எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே கம்பல்சரி பண்ணிட்டாங்க. இதுலேயுமே வந்து இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்மனன்ட் ஜாப் தான் இது. ஸோ அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில அது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இந்தியன் நேஷனல்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான். நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.